இந்த குரு திசை வரும் காலம் வாழ்க்கையில முதல் படி முக்கியமான காலகட்டம் 30 to 46 அப்படிங்கும்போது அந்த திசை சிறப்பாக அமைஞ்சிச்சுன்னா வாழ்க்கையில் முதல் படியே அவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி தான். நல்ல ஒரு எதிர்காலம். குரு பார்க்க கோடி நன்மை. குரு வாழ்க்கை சுப கிரகம், இப்ப பெரிய வளர்ச்சி வெற்றியை கொடுக்க கிரகம். ஆனால் இந்த கன்னிக்கு குரு பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம், அங்கதான் இந்த கவனிச்சு பார்க்கணும். ஏன்னா பாதகாதிபதினு சொல்லக்கூடிய திசை வருது அப்படின்னா, ஏன்னா உபய லக்னம் கன்னி லக்னம், உபயத்திற்கு 7ஆம் இடம் பாதகஸ்தானம், 7ஆம் அதிபதி பாதகாதிபதி அப்படிங்கும்போது மீனம் 7ஆம் இடம் பாதகஸ்தானம், மீனத்திற்கு அதிபதி குரு பாதகாதிபதியா வர்றாரு. 4 7 குடைவன் குரு. இப்ப சுகாதிபதி ஆரோக்கியம், நிம்மதி, சொத்துகள், இடம், நிலம், வீடு, வாகனம், தாயாருக்கான நன்மை செய்யக்கூடிய இடம். 7ஆம் இடம் திருமண வாழ்க்கை, மனைவி, கலத்திரஸ்தானம், நண்பர்கள், கூட்டு தொழில், இதெல்லாம் இந்த 7வது பாவம். இந்த கிரகம் பாதகாதிபதியா வர்றதுனால இந்த திசை 16 ஆண்டுகள் சிறப்பா இல்லைன்னா அவர்களுக்கு சோதனை காலம்தான். அப்ப முதல் படியே 30 வயதுல தொழில், அவருடைய உத்தியோகம், இதெல்லாம் வாழ்க்கையில் நிறைய தடைகள் ஏற்படுது. 16 வருஷம் போராடுறாங்க. பாதகாதிபதி நிறைய பாதகத்தை செய்கிறாரு. வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை கிடைக்க விடாம பண்ணி கடைசி வரைக்கும் போராட வைக்கிறார் இந்த பாதகாதிபதி திசை என்பது. அப்ப கன்னிக்கு குரு திசை என்பது பொதுவா நல்ல திசை கிடையாது, பாதகாதிபதி திசை.